வணக்கம் நண்பர்களே, ஜெயகௌரி ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, இன்றைய பதிவு அன்பர்களாகிய உங்கள் வேண்டுகோளுக்கிணங்க செவ்வாய் தோஷத்தை பற்றி நிறைய பேர் நீங்கள் கேட்டுள்ளீர்கள். அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. மிக அருமையான பதிவு, முழுமையாக பார்த்து பயனடையுங்கள் நண்பர்களே. செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் என்பது என்ன? எவரெவருக்கு இந்த செவ்வாய் தோஷங்கள் இருக்கும்? இந்த செவ்வாய் என்றாலே தோஷம் மட்டும்தானா, அல்லது வேறு ஏதாவது செவ்வாய் தருவாரா என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் ஜெயகௌரி ஜோதிடாலயத்தில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு துவங்கிவிட்டது. ஞாயிற்றுக்கிழமை முதல் வகுப்பு நடைபெற்றது. அடுத்த வகுப்பு புதன்கிழமை. வாரத்திற்கு 2 நாள் உங்களுக்கு வகுப்பு, ஞாயிறு மற்றும் புதன் 2 நாள் மட்டும். இந்த 2 நாள் மட்டும் நீங்கள் ஜோதிட பயிற்சி பெறக்கூடியவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு தவறாமல் கவனித்து பயன்பெறுங்கள் அன்பர்களே. சரி, பதிவிற்குள் இனி செல்லலாம். இந்த செவ்வாய் தோஷம் என்பது என்ன என்று கேட்டீர்களேயானால், உங்களது ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் உங்களது லக்னத்திலிருந்து 2, 4, 7, 8, 12 இந்த ஸ்தானங்களில் செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இந்த செவ்வாய் தோஷம் என்ன செய்யும், எந்த மாதிரியான பாதிப்பை உண்டாக்கும், இதனால் நமக்கு ஏதேனும் தீங்கு உண்டா என்று கேட்டீர்களே ஆனால், ஆம், பாதிப்பை தரும், தீங்கு உண்டு.
எப்படி என்று கேட்டீர்கள் என்றால், நீங்கள் பயப்படும் அளவிற்கு பெரிய தீங்கொன்றும் கிடையாது. உங்களுக்கு விளக்கமாகவும் துல்லியமாகவும் சொல்ல வேண்டும் என்றால், செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன். இரத்தம் என்பது சூடாக இருக்கும், ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். இதுதான் செவ்வாய் பகவானின் தன்மைகள், அதாவது இயற்கையான குணங்கள் செவ்வாய் பகவான். அப்போ இரத்த ஓட்டம் அதிகமாக உள்ளவர்கள், இரத்தம் சூடாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் ஆக்டிவாக இருப்பார்கள், துருதுரு என்று இருப்பார்கள், ஸ்பீடாக வேலையை தொடங்குவார்கள், முடிப்பார்கள். இப்படி அவர்களின் நடைமுறை வாழ்க்கை இருக்கும். போட்டி குணம், எதிலும் போட்டி போட்டு வெல்லக்கூடிய வல்லமை, மனோதிடம் வீரியம் என்பார்கள். இவைகளை தரக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். இப்படி இருக்கக்கூடியவர் இதற்கு எதிர்மறையாக உள்ள நபரை நீங்கள் திருமணம் செய்து வைத்தீர்களே ஆனால் எப்படி இவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்கும்? நீங்களே யோசித்து பாருங்கள். ஸ்பீடாக போகக்கூடியவர் ஒருவர், நடந்து போகக்கூடியவர் ஒருவர், இருவரையும் நீங்கள் ஒரு வண்டியில் பூட்டி இழுத்து செல்லுங்கள் என்றால் அந்த வண்டி சரியாக போகுமா? அதாவது வாழ்க்கை என்ற வண்டி போகாதல்லவா? இவர் வேகமாக போவார், அவர் மெதுவாக போவார். வண்டி முன்னும் பின்னும் அல்லது கவிழ்ந்துவிடும், அல்லது ஓடாமல் நின்றுவிடும். இதுதான் இயற்கை. அதுபோலத்தான் இந்த செவ்வாய் தோஷம் புரிகிறதல்லவா உங்களுக்கு? செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இப்படிதான் ஆக்டிவாக இருப்பார்கள். அவர்களுக்கு எதிரானவர்களை நீங்கள் மனமுடித்து வைத்து விட்டீர்கள் என்றால் அவர்களின் வாழ்க்கை கசப்பாகத்தான், சுவாரஸ்யம் இல்லாமத்தான், அல்லது பிரச்சனைக்குள்ளாகத்தான் முடியும், நடந்து கொண்டிருக்கும். சிலது பிரிந்து கூட போவார்கள். எனவே அவர்களின் வேகத்திற்கு ஈடாக வேகமாக உள்ளவர்களை நீங்கள் பொருத்தி வைத்து விட்டீர்கள் என்றால், அதாவது மனமுடித்து வைத்து விட்டீர்கள் என்றால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இதுதான் செவ்வாய் தோஷம். இது மட்டும்தானா என்றால் அந்த செவ்வாய் பகவான் அமர்ந்த பாவகத்திற்கு பொறுத்து இருக்கு. இரண்டில் செவ்வாய் இருந்தால், அதுவும் பெண்ணிற்கு இருந்துவிட்டால் ஊரில் உள்ள வாயெல்லாம் மொத்தமாக இவருக்குத்தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பேச்சு பேசுவார்கள். வம்பு சண்டை இழுப்பவர்கள் அவர்கள், அல்லது சண்டை இழுத்து விட்டால் வாயை மூட மாட்டார்கள். 10 பேர் சண்டையிட்டாலும் இவர் ஒரு ஆள் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வாய்ச்சண்டைக்காரராக இருப்பார். அதேபோல் நாலாம் பாவகத்தில் உள்ள செவ்வாய் சுகத்திற்கு இயங்கக்கூடிய நபராக இருப்பார்கள். சுகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார்கள். இப்படி இதெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஸ்தானத்திற்கு ஏற்றவாறு செவ்வாய் தோஷத்தின் வகை உண்டு. அது ஜோதிட மாணவர்களுக்கு பயிற்சி வகுப்பில் பின்னாடி வரும். நீங்கள் மக்களாகிய நீங்கள் இது புரிந்து கொண்டீர்கள் என்றால் போதும். இதுதான் செவ்வாய் தோஷம் என்பார்கள். பெரிதாக ஒன்றும் பாதிப்பு கிடையாது. உயிர் போகக்கூடிய நிலையில் செவ்வாய் தோஷம் என்று ஜோதிடர் சொல்கிறார் என்றால் அந்த அளவிற்கு செவ்வாய் தராது. ஆனால் செவ்வாயோடு அசுப கிரகமான சனி, ராகு, சூரியன் இவர்கள் இணைந்தால் அந்த மாதிரி நிலையை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனோடு இணைந்தால் தீக்காயங்கள், தீயினால் எருகி கருகி மின்சாரம், இப்படி. சனி பகவானோடு இணைந்தால் மேலிருந்து கீழே விழுந்து அல்லது ரயில் தண்டவாளம் ஆடி இப்படி. ராகுவோடு இணைந்தால் விஷம் சாப்பிட்டு அல்லது துர்மரணம் கண்டந்துண்டமாக வெட்டப்பட்டு இப்படி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது. அது பாவகத்திற்கு இணைத்து இணைந்த கிரகங்களை இணைத்து அது நாம் முடிவு சொல்ல வேண்டுமே ஒழிய செவ்வாய் தோஷத்தினால் ஒருவருக்கு உயிருக்கு சேதம் என்பது வாய்ப்பில்லை. எனவே நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரி அன்பர்களே, இது செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்த்து கொண்டீர்கள். செவ்வாய் தரக்கூடிய யோகங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பார்ப்போம். செவ்வாய் பகவான் எந்த அளவிற்கு இதை கொடுக்கிறாரோ அதே போல் யோகத்தையும் அவர் கொடுப்பார். செவ்வாய் பகவான் எவ்வாறு யோகத்தை தருகிறார் என்றால், போர்ப்படை தளபதி, பெரிய பெரிய உத்தியோகத்தில் தலைமையேற்று நடப்பதெல்லாம் செவ்வாய் பகவான் தான் காரணம். இராணுவ தளபதிகள் இவர்கள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் இவர்களில் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமாகவும் கோணத்தில், திரிகோணத்தில், கேந்திரத்தில் இவ்வாறு அமைந்து பலம் பெற்று இருப்பார் வந்து. அதுபோல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அது மட்டுமல்ல, நிலக்காரகன் இவர்தான். இவர் எவர் ஜாதகத்தில் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று பலமாக கேந்திர திரிகோணங்களில் இருக்கிறாரோ இவர்களுக்கு சொத்து இல்லாமல் இருக்காது. பூமி, நிலம் என்று சொல்லக்கூடிய சொத்து இல்லாமல் இருக்காது. நிலயோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த செவ்வாய் பகவான் தான். அதுபோல் பெண்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான், உங்களுக்கு தம்பி எந்த அளவுக்கு அன்பாக பாசமாக இருக்கிறாரோ அதே நிலையில் கணவன் உங்களுக்கு பாசமாக இருப்பார். தம்பி உங்களுக்கு சரியில்லை என்றால் கணவனும் சரியில்லை, நினைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இருவருக்கும் ஒருவரே தான், செவ்வாய் பகவான் தான். அதனால் தம்பி உங்களுக்கு நல்லபடியாக இருந்தால் கணவனும் நல்லபடியாக இருப்பார்கள். கணவன் சரியில்லை என்றால் தம்பியும் சரியில்லை, தம்பி சரியில்லை என்றால் கணவனும் சரியில்லை நினைத்துக் கொள்ளுங்கள். இப்படி செவ்வாய் பகவான் தரக்கூடிய யோகங்கள் ஏகப்பட்டது. அதனால் செவ்வாய் பகவானை அசுப கிரகம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் நான் சொல்வது எங்கள் ஜெயகௌரி ஜோதிடாலயத்தில் மாணவர்களுக்கு போதிக்கக்கூடியது முதல் வார்த்தை, எந்த கிரகமும் நல்ல கிரகம் அல்ல, எந்த கிரகமும் தீய கிரகமும் அல்ல. அதனதன் ஆளுமைக்கும் அதனுடைய பாவகத்தில் அமரக்கூடியதற்கும் பார்வை பெறுவதற்கும் அதற்கு ஏற்றவாறு தான் அது வினைபுரியும், வேலை செய்யும். அதே போல்தான் ராசியும். எந்த ராசியும் நல்ல ராசி இல்லை, எந்த ராசியும் தீய ராசி இல்லை. கிரகங்கள் அந்த ராசியில் அமரும் பொழுதுதான் அந்த ராசி அதற்கேற்றவாறு மாறுகிறது. இது பேசிக் அடிப்படை, இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ராசி நல்ல ராசி இல்லை, இந்த ராசி கெட்ட ராசி என்று இப்படியெல்லாம் சொல்வார்கள், உங்களை குழப்பத்தில் வைத்திருப்பார்கள். அப்படியெல்லாம் இல்லை. கிரகங்கள் உங்கள் லக்ன அடிப்படையில் கிரகங்கள் அமைவது, ராசிகள் அமைவது, அதை பொறுத்து தான் உங்களுக்கு நன்மை தீமை உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் பகவான் தரக்கூடிய தோஷத்தை விட யோகங்கள் அதிகம் என்று புரிந்து கொண்டிருப்பீர்கள். அன்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.